நடிகர் ajith நடிப்பில் வெளிவந்துள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் கிட்டத்தட்ட 280 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்டது. இந்த படம் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் 500 கோடியை தாண்டி வசூல் செய்யும் என்று கோலிவுட் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இதில் பணியாற்றிய பிரபலங்களின் சம்பள விவரங்களை பற்றி தற்போது பார்க்கலாம். நடிகர் அர்ஜுன் தாஸ் 80 லட்சம் சம்பளமாக பெற்றிருக்கிறார். அதோடு அர்ஜுன் தாஸின் மனைவியாக நடித்த பிரபல மலையாள நடிகையான பிரியா வாரியர் இந்த படத்திற்காக 15 லட்சம் வரை சம்பளமாக பெற்றிருக்கிறார். காமெடி நடிகர்களான yogbibabu 70 லட்சமும் ரெடின் கிங்ஸ்லி 35 லட்சமும் சம்பளமாக பெற்றுள்ளனர். அஜித்துடன் சேர்ந்து நடிக்க வேண்டும் என்ற ஆசைக்காக இந்த படத்தில் நடிக்க prasanna 50 லட்சம் சம்பளமாக பெற்றுள்ளார். மேலும் விடாமுயற்சியை தொடர்ந்து அஜித்துடன் இந்த படத்திலும் trisha கதாநாயகனாக நடித்திருந்தார். இதற்காக 8 கோடி வரை சம்பளமாக பெற்றிருக்கிறார். பல வருடங்களுக்கு பிறகு அஜித்தின் படத்துக்கு இசையமைத்தார் gv prakash அவர்கள். இந்த படத்துக்காக 5 கோடி சம்பளமாக பெற்றிருக்கிறார். படத்தின் ஆணிவேராக இருந்தது இயக்குனர் aadhik ravichandran தான். இவருடைய முந்தைய படமான மார்க் ஆண்டனி படம் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் குட் பேட் அக்லிக்கு 12 கோடி வரை சம்பளமாக பெற்றிருக்கிறார் இயக்குனர் aadhik ravichandran. இறுதியில் படத்தின் கதாநாயகனாக பட்டையை கிளப்பினார் நடிகர் ajith. குட் பேட் அக்லி படத்திற்காக 165 கோடி சம்பளம் பெற்றிருக்கிறார் நடிகர் ajith. இதற்கு முந்தைய படமான விடாமுயற்சி படத்தில் அஜித்தின் சம்பளம் 105 கோடியாக இருந்தது குறிப்பிடத்தக்கது.